ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பேச போகிறோன்னா சினிமா அப்டேட் கிடையாதுங்க, ஒரு ஃப்ளாஷ் நியூஸ், சினிமா நியூஸ் தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அல்லு அர்ஜுனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணனால அதுக்காக நம்ம வந்து சரியாக அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணது சரியாக தவறா அப்படிங்கிறதெல்லாம் பேச போகிறது கிடையாதுங்க. அல்லு அர்ஜுன் வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறாரு. இந்தியா வேர்ல்டு எல்லாருமே ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய ஸ்டார், அது வந்து உண்மை. இப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் வந்து அதாவது Pushpa two படம் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு ப்ரீமியர் ஷோ ப்ரீமியர் ஷோ வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ஷோக்கு வந்து எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு ஸ்டார் வந்து வந்திருக்காருன்னா அது கரெக்டாக தப்பா, அதை மட்டும் சொல்லுங்கள். அதாவது சந்தியாங்கிற ஒரு தேட்டர், அந்த தேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியர் ஷோ புஷ்பா டூங்கிற படம் வந்து ப்ரீமியர் ஷோ பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டார் வந்து எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் வராரு. அவரை பார்க்குறதுக்காக வந்து ஏராளமான ரசிகர்கள் வராங்க. அந்த ரசிகர்களில் ஒரு பெண், ரேவதிங்கிற ஒரு பெண், முப்பத்தொம்பது வயசு, அந்த பெண் வந்து இறந்துட்டாங்க. சரிங்களா? ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் வந்ததுனால இந்த ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. இது சரியா தவறா? ஒன்றும் இல்லைங்க. எடுத்துக்காட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் தளபதி வந்து இப்போ புயல் வந்துச்சு, பெஞ்சல் புயல் வந்துச்சு. அவர் நிறைய நிவாரணம் கொடுத்தாரு. ஆனால் ஏன் வரல அந்த நேரு? நம்ம வந்தோம்னா நம்மளை பார்க்கறதுக்கு வரும்போது முன்னறிவிப்பு இல்லாமல் வரும்போது எந்த பாதுகாப்பும் இல்லைன்னா சில உயிர்கள் பல உயிர்களுக்கு வந்து பிரச்சனை ஆகுங்கிறனால தான் அவர் வரல. ஒரு பேன் இண்டியா ஸ்டாருக்கு வந்து இந்த ஒரு சென்ஸ் கூட இல்லையா? இதுதான் நம்ம கேள்வி. இது பல பேர் சொல்கிறாங்க வந்து பாலிடிக்ஸ் பிரச்சனை, பாலிடிக்ஸ் பிரச்சனையெல்லாம் கிடையாதுங்க. அதாவது இன்னைக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குற, கரெக்டாக இல்லையா? அப்படிங்கும்போது நீ ரசிகர்களை வந்து சும்மா மெருகேற்றணும், ரசிகர்களை வந்து நீங்கள் அப்படி பண்ணணும் இப்படி அப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீ வரக்கூடாது. நீ வந்து எந்த முன்னறிவிப்பு இல்லாமலாம் வரக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? உங்களை நம்பி தான் ரசிகர்கள் வர்றாங்க. நீ ரசிகர்களை நம்பி தான் இருக்க. ரசிகர்கள் ஒவ்வொரு டிக்கெட்டு கொடுக்குற காசுல நம்பி தான் நீ இருக்கும்போது அவங்களோட உயிர்கள் மேலே அவங்களோட பாதுகாப்பு மேலே நீங்கள் தான் ஒரு முக்கியத்துவம் செலுத்தணுமே தவிர, ரசிகர்கள் வராங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு இதுக்காக ப்ரொமோஷனுக்காக வரும்போது சில விஷயங்கள் பேசுகிறீங்க, ஆந்திராவில் சில விஷயங்கள் பேசுகிறீங்க, பாட்னாவில் சில விஷயங்கள் பேசுகிறீங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, ரைட்டு, ஓகே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரசிகர்கள் மேலே வந்து கொஞ்சமாவது அக்கறை வைங்கன்னு தான் இந்த மாதிரி அரெஸ்டெல்லாம் நடக்குது. அதையும் வந்து நீங்கள் எல்லாருமே இந்த அரெஸ்ட்டை வந்து ஏற்றுக்கணுமே தவிர இது ஒரு பாலிடிக்ஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்ட்டெல்லாம் நீங்கள் வந்து பூகம்பத்தை வந்து கிளப்பக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். இந்த அரெஸ்ட்டை பற்றி நான் நம்ம சேனல் பிரகாரம் நான் அனலைஸ் பண்ணது இவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த அரெஸ்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
அதாவது ஒவ்வொரு ஆக்ட்ரஸ்க்கு வந்து இந்த விழிப்புணர்வு வேணுங்க. விழிப்புணர்வு இருந்தால் தான் இது பண்ண முடியும். ஓகேங்களா? இதை வந்து புரிஞ்சுக்குங்க. பார்க்குற ரசிகர்களும் புரிஞ்சுக்கோங்க, அல்லு அர்ஜுன் ரசிகர்களும் புரிஞ்சுக்கோங்க. நான் விருப்பு வெறுப்பு அந்த இதில் சொல்ல, எல்லா ஒரு ஆக்ட்ரஸுக்கும் வந்து வந்து ஒரு சென்சஸ் வேணும் ரசிகர்கள் மேலே. அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.